இரண்டு தினங்களாக பெய்து வரும் கனமழையால் ராணிப்பேட்டை மாவட்டத்திற்கு ஏற்பட்டுள்ள பாதிப்புகள் மற்றும் மீட்பு நடவடிக்கைகள் குறித்து அம்மாவட்ட ஆட்சியர் சந்திரகலாவுடன் எமது செய்தியாளர் சரத்குமார் நடத்திய நேர்காணலை தற்பொழுது பார்க்கலாம்.
புயல் மழையின் காரணமாக ராணிப்பேட்டை மாவட்டத்தில் கடந்த இரண்டு தினங்களாக தொடர்ந்து கனமழையானது பெய்து வரும் நிலையில் மாவட்டத்தில் ஏற்பட்டுள்ள மழையின் பாதிப்புகள் குறித்து மாவட்ட ஆட்சியர் அவர்கள் தற்போது நேரடி கள ஆய்வுகளை மேற்கொண்டு பணிகளை வந்து துரிதப்படுத்தி வரும் நிலையில மாவட்ட ஆட்சியரிடம் மாவட்டம் முழுவதும் மழையினால் ஏற்பட்டுள்ள பாதிப்புகள் குறித்தும் அதற்கான முன்னெச்சரிக்கை பாதுகாப்பு நடவடிக்கை குறித்தும் ஆட்சியர் அவர்களிடம் நம்ம வந்து இப்போ கேட்டறிந்து கொள்ளலாம். எந்த மாதிரியான பாதிப்புகள் மாவட்டத்தில் ஏற்பட்டிருக்கு மேடம்?
நேற்றுக்கு வந்து நம்ம ராணிப்பேட்டை மாவட்டத்தில் வந்து one thirty four millimetre rain வந்து ஆவரேஜை வந்து எல்லா இடத்துல வந்து நம்ம ரிசீவ் பண்ணியிருக்கோம். நைட்டு பார்த்தீங்கன்னா எல்லா தாலுக்குல வந்து கனமழை வந்து நம்ம ரிசீவ் பண்ணியிருக்கோம். ஸோ இது குறிப்பிட்டா நம்ம ஆல்ரெடி வந்து ப்ரிகாஷனரி மெஷர்ஸாக எல்லா ஆஃபீஸர்ஸும் வந்து நம்ம எல்லா டிபார்ட்மெண்ட்ஸ் எல்லாம் வந்து ஹையர் அலர்ட்ல வச்சுருக்கோம். பிடபிள்யூடியில் வந்து அரௌண்ட் த்ரீ நமக்கு த்ரீ சிக்ஸ்டி நைன் டேங்க்ஸ் இருக்குது பிடபிள்யூடி டேங்க்ஸ். அதில் இப்போ வந்து நேற்றுக்கு வரைக்கும் வந்து ஒரு நைன்டீன் டேங்க்ஸ் தான் ஃபில்டு ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபில்ட் கண்டிஷனில் இருந்துச்சு. இப்போது வந்து நம்ம டுவெண்ட்டி ஒன் டேங்க்ஸ் வந்து ஃபுல்லி ஃபில்ட் கண்டிஷனில் இருக்குது. அதே மாதிரி எம்ஐ டேங்க்ஸில் வந்து எல்லாம் பாதுகாப்பாக வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். எல்லாம் இன்லெட் அவுட்லெட் சேனல்ஸ் எல்லாம் வந்து க்ளீன் பண்ணிட்டு எங்கெங்கே வந்து நம்ம இஷ்யூ வருதோ அங்கே இமீடியட்டாக வந்து போயிட்டு வந்து ரிசால்வ் பண்ணிட்டு இருக்கோம். அதே மாதிரி ரோடு டவுன் சிட்டிக்குள்ளே வந்து இந்த ரெசிடென்ஷியல் ஏரியாஸ்ல அங்கங்கே வந்து தண்ணி தேங்குற அப்பப்போ வந்து இஷ்யூ நமக்கு வந்துட்டே இருக்கு. நம்ம கால் சென்டர் வந்து டுவெண்ட்டி ஃபோர் செவன் கலெக்டரேட்ல வந்து வச்சிருக்கோம். அங்கேயும் வந்து டியூட்டி போட்டு டுவெண்ட்டி ஃபோர் செவன் பார்த்துட்டு இருக்காங்க. அந்த இஷ்யூ வந்த உடனே அங்கே போயிட்டு வந்து தண்ணி எல்லாம் எடுக்கிற மாதிரி நடவடிக்கை எடுத்துட்டு இருக்கோம். இது மட்டுமே இல்லாமல் நேற்றுக்கு வந்து ஒரு நாலு இடத்துல வந்து ட்ரீ ஃபால் இது வந்துருச்சு. அது இமீடியட்டாக வந்து எடுத்து எடுத்துட்டோம். அதே மாதிரி இபி லைன் வந்து இபி போல்ஸ் வந்து ரெண்டு இடத்துல வந்து கொஞ்சம் ஃபில் ஃபில் ஆகுற மாதிரி இருந்துச்சு. அது வந்து எல்லாம் சரிப்படுத்திருக்கோம். நேற்றுக்கு அரக்கோணம்ல வந்து நைட்டு ஒரு பதினஞ்சு ஊரில் வந்து வந்து ஒரு இபி இஷ்யூ ஆனது வந்து கரண்ட் எலக்ட்ரிசிட்டி கட் ஆயிருந்துச்சு. அதை இப்போ ரிப்பேர் பண்ணிட்டு ரீஸ்டோர் பண்ணிட்டோம். இன்னைக்கு வந்து இந்த பண்ணையூர்ல வந்து இந்த பிரிட்ஜ் வந்து ஓவர்ஃப்ளோ ஆயிட்டு இருக்கு. ஸோ இது பிடபிள்யூடி இப்போ எல்லாம் வந்து ஆக்சஸ் வந்து கட் பண்ணிட்டு எல்லாம் ரிஸ்டோர் பண்ணிட்டு இருக்கோம். ரெண்டு சைடில் இருக்கிற ஊர்ல எல்லாம் வந்து மக்களுக்கு வந்து யாருக்கும் வந்து வராத மாதிரி பாதுகாப்பாக வந்து சின்ன குழந்தை யாரும் இந்த சைடு வராத மாதிரி சொல்லி நடவடிக்கை எடுத்துட்டு இருக்கோம். இது வந்து கிளியர், இது வந்து கொஞ்சம் ஃப்ளோ குறைஞ்ச உடனே இந்த பாத்வே எல்லாம் க்ளீன் பண்ணி சரிப்படுத்திருக்கோம். இதே மாதிரி டிஸ்ட்ரிக்ட்ல வந்து ஃபார்ட்டி செவன் ரிலீஃப் சென்டர்ஸ் இருக்கு. ரெடி பண்ணி வச்சிருக்கோம் எல்லாமே. நேற்றுக்கில் இருந்தால் ஒரு மூணு ரிலீஃப் சென்டர்ல ஆல்ரெடி ஒரு ஒன் செவன்ட்டி ஃபோர் மெம்பர்ஸ் வந்து இப்போ அங்கே நேற்றுக்கில் இருந்தால் நைட்ல இருந்தால் தங்கிட்டு இருந்தாங்க. அவருக்கெல்லாம் வந்து எல்லா வசதி அடிப்படை வசதி எல்லாம் கொடுத்துட்டு அங்கே தான் வந்து சேஃபாக வந்து நம்ம பார்த்து பார்த்துட்டு இருக்கோம்.
பொதுமக்களிடமிருந்து இதுவரை எவ்வளவு புகார்கள் வந்திருக்கு மேடம்? மழை பாதிப்பு புகார்கள் நமக்கு.
ஓகே, ஒரு ஃபிஃப்டி வந்திருக்கு நேற்றுக்கில் இருந்தால். நேற்றுக்கு பார்க்கும்போது ஜஸ்ட் ஒரு ஃபோர்டீன் இருந்துச்சு. பட் மா அர்லி மார்னிங் வந்து அஞ்சு மணில இருந்தானே நிறைய வந்து வர ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஸ்பெஷலி வந்து இந்த ரோட்ல இருக்க இனாண்டேஷனும், அதே மாதிரி இந்த அக்ரிகல்ச்சர் ஃபீல்டில் வந்து நிறைய வந்து நெல் இப்போ வந்து ஹார்வெஸ்டிங் சீசன், ஸோ நிறைய நெல் பாதிப்பாகுதுன்னு சொல்லிட்டு விவசாயிகள் வந்து நிறைய பேர் கால் பண்ணிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி மரம் விழுந்துருச்சுன்னா ஒரு ரெண்டு கம்ப்ளைண்ட் வந்துருச்சு. வாலாஜா ஜிஹெச் முன்னாடி கொஞ்சம் ரோடு இப்போ புதுசாக போடுறதுனால அங்கே வந்து கொஞ்சம் இனண்டேஷன் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அடிக்கடி நம்ம கம்ப்ளைண்ட் வந்த உடனே எல்லா ஆஃபீஸர்ஸ் வந்து நம்ம எல்லா ஃபீல்டில் இருக்காங்க, எல்லாம் வந்து அடிக்கடி வந்து இம்மிடியட்டாக வந்து பார்த்துட்டு நம்ம ரிசால்வ் பண்ணிட்டு இருக்கோம்.
கள ஆய்வு மேற்கொள்ளும் மாவட்ட ஆட்சியர் மாவட்டம் முழுவதும் மழையின் தாக்கம் அதிகமாக இருந்தாலும் முன்னெச்சரிக்கை பாதுகாப்பு நடவடிக்கை பணியில் மாவட்ட நிர்வாக அதிகாரிகள் அனைவரும் துரிதமாக செயல்பட்டு வரும் காரணத்தாலும் தற்போது எந்த ஒரு பெரிய அளவிலான பாதிப்புகளும் ஏற்படவில்லை எனவே மாவட்ட ஆட்சியர் அவர்கள் நம்மோடு பகிர்ந்திருக்கிறார். malaimurasu செய்திகளுக்காக ராணிப்பேட்டை மாவட்ட செய்தியாளர் சரத்.